வணக்கம் நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் மிதுனம் ராசி ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசி பலன்களை எப்படி இருக்கும் என்று முழுமையாக பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் எதிர்பார்க்கப்படும் மாற்றங்கள், சவால்கள் மற்றும் வாய்ப்புகளை பற்றி அறிந்து கொள்ளுங்கள். ஜூலை மாதம் மிதுனம் ராசி மக்களுக்கு புதிய மாற்றங்களை வழங்கும். புதிய சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். உங்கள் தன்னம்பிக்கை அவற்றை சமாளிக்க உதவும். தொழில், உறவுகள், நிதி மற்றும் ஆரோக்கியம் போன்ற பல்வேறு துறைகளில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ராகு பகவான் ஜூலை மாதம் முழுவதும் பத்தாவது வீட்டில் அமர்ந்திருப்பார். உங்கள் வேலையில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எந்த துறையாக இருந்தாலும் நீங்கள் ஆர்வத்தோடு வேலை செய்தால் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள். எவ்வளவு கடினமான வேலையாக இருந்தாலும் நீங்கள் சுலபமாக செய்துவிடுவீர்கள். வேலை மற்றும் தொழிலில் புதிய வாய்ப்புகள், மேம்படுத்தப்பட்ட பதவிகள் கிடைக்கும். உழைப்பின் மூலம் மேலாளர்களின் பாராட்டுகளை பெறுவீர்கள். புதிய வேலை வாய்ப்புகளும் உங்களை நோக்கி வருகிறது. தொழில் முனைவோர்கள் புதிய புரோஜெக்ட்களை ஆராயலாம், விரிவாக்கம் மேற்கொள்ளலாம். ஜூலை மாதம் தொழில் நோக்க பயணங்கள் புதிய அனுபவங்களைக் கொடுக்கும். ஏழாவது வீட்டின் அதிபதியான குரு பன்னிரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் பிற மாநிலங்களில் இருந்து வியாபாரம் உங்களை தேடி வரும். வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். பணக்காரர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இதன் காரணமாக வியாபாரம் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். நிதிநிலை சீராக இருக்கும். செவ்வாய் பகவான் பதினொன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் வருமானத்தை அதிகரிக்க உதவும். புதிய வருமான வாய்ப்புகள், முதலீடுகளால் நன்மைகள் கிடைக்கும். இது உங்கள் தைரியத்தை மேம்படுத்தும். பணப்பற்றாக்குறையால் நிறுத்தப்பட்ட புதிய பணிகளில் முயற்சி எடுப்பீர்கள். அவற்றை நிறைவேற்றும் தைரியத்தை பெறுவீர்கள் மற்றும் உங்கள் நிதி நிலைமையை அதிகரிக்கும். செலவுகளை திட்டமிட்டு கணக்கில் வைக்கவும். அவசர தேவைகளை தாங்கும் நிதி மேலாண்மை அவசியம். ராகு மற்றும் கேது முறையே பத்தாம் வீட்டிலும் நான்காம் வீட்டிலும் இந்த மாதம் முழுவதும் இருப்பார்கள். இதனால் வீட்டின் சூழ்நிலை குழப்பமாக இருக்கும். சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவற்றை அன்பும் புரிதலாலும் சமாளிக்க முடியும். குழந்தைகளுடன் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் புதிய சந்திப்புகள், மாற்றங்கள் உண்டு. உங்கள் மனம் இணைந்தவருடன் உறவு மகிழ்ச்சியாக இருக்கும். புதிய காதல் அனுபவங்கள் இந்த மாதத்தில் உங்களை மகிழ்ச்சியூட்டும்.
உடல் ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். ஒழுங்கான உணவு பழக்கங்கள், உடற்பயிற்சி ஆகியவற்றை பின்பற்றுவதன் மூலம் உடல் நலத்தை மேம்படுத்தவும். மனநிலையை சீராக வைத்துக்கொள்ள தியானம், யோகா உதவும். ஜூலை மாதம் குடும்பத்துடன் செல்லும் பயணங்கள் புதிய அனுபவங்களைக் கொடுக்கும். தொழில் நோக்க பயணங்கள் வெற்றி மற்றும் புதிய வாய்ப்புகளை தரும். குடும்ப பயணங்கள் மகிழ்ச்சியை தரும். சிறந்த பலன்களை அடைய குருவை வணங்கி நன்மைகளை பெறுங்கள். தியானம், யோகா போன்றவை மன அமைதியை தரும். மிதுனம் ராசி மக்களுக்கு ஜூலை மாதம் புதிய வாய்ப்புகள், சவால்கள் மற்றும் மகிழ்ச்சியைக் கொண்டு வரும். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் ஜூலை மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும்.